வணக்கம். தொண்ணூத்தாறு தத்துவங்களில் புலன். புலன்னா நம்ம உடம்புல முக்கியமான ஒரு ஐம்புலன்களை, அஞ்சு பஞ்ச பஞ்சபூதங்கள், ஐம்புலன்கள் வேறு. இந்த புலன் என்னென்னா, நம்ம உடல் வந்து எது ரொம்ப முக்கியமாக மனுஷன் பயன்படுத்துகிறான் அப்படின்னா சாப்பிட்றது, வாய் உணர்வு, வாய். அடுத்து கையை வந்து வாய், கை, கால், எருவாய், கருவாய், எருவாய், இந்த அஞ்சு புலன் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான புலன்கள். இது வந்து மனிதனோட செயல்திறனை வந்து துல்லியமாக நம்மளால் புரிஞ்சுக்கிற தன்மை உண்டு உண்டு. ஏன்னா ஒருத்தன் எப்படி கையை நீட்டி காலை நீட்டி உட்கார்றான், பேசுகிறான் அப்படிங்கிறத வச்சு அவனை வந்து குண நலன்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுதான் அந்த புலன்கள் அஞ்சு. அப்போ பேசுகிறது, வாய் மூலியமாக என்னென்னவெல்லாம் பேசுகிறான், என்னென்னவெல்லாம் திங்கிறான், அந்த வாயை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறான். காட்டு மிராண்டித்தனமாக திம்பான் அவன்லாம், அப்படி போயிடுவான், விரிஞ்சிருவான், அவ்வளோதான். அவன் அவன் வாழ்கிற அவன் அவனுக்கே அவன் கஷ்டமான ஆளாக மாறிடுவான். அதை வந்து கரெக்டாக பயன்படுத்தலைன்னா, அந்த வாயை கரெக்டாக பேசலினாலும் அப்படித்தான். நிறைய பேர் போவானுங்க, ஒன்றுமே இல்லை, டீ கடையில் ஏதாவது பேசி செம்மை அடி வாங்கிட்டு வருவாங்க, செம்மை அடி வாங்குவானுங்க. நான் நிறைய அதிகமாக பார்ப்பேன். அது சொல்லுவா சொல்லுவாங்க, ஒழுங்கு மரியாதையாக போயிடு, வேணாம், தேவையில்லாத பேசாதேன்னு சொல்லுவானுங்க. சொன்னதுக்கப்புறம் தான் ஏதாவது பேசி நாலு சாத்து வாங்கிட்டு போவானுங்க. அப்போ அந்த வாய் வந்து அவ்வளோ முக்கியம். நல்ல விஷயங்களை பேசுனீங்கன்னா உயர்ந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அது வாயை பொறுத்து, வாய் கண்டு ஒரு பஜ்ஜியை கட்டுப்படுத்த முடியல, அந்த மாதிரி இருக்கும் நம்மளாம். அப்புறம் கை, கையை கைகள் கைகள்லாம் கையெல்லாம் கொடுக்குறோம், வாங்குகிறோம், ஒன்று எடுக்கிறோம். கையை வந்து பயன்படுத்துகிறோம். எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம்? அடுத்தவனை ஓங்கி சப்புன்னு அரைகிறதுக்கும், குழந்தைகளை அடிக்கிறதுக்கும், அடுத்தவனை மிரட்டுறதுக்கும், கையிலேயே சில செய்கையெல்லாம் பண்ணால் கரெக்டாக அவங்கெல்லாம் நடக்கணும் அப்படின்லாம் சொல்லி வச்சு நடத்துவாங்க. அது எவ்வளோ உன்னதமானது. கையே இல்லைன்னா என்ன ஆகும்? கை இல்லாதவன்லாம் இருக்கான். அப்படி கை இல்லாதவன்லாம் அவனோட உறுப்பு வந்து எவ்வளோ முக்கியமானது அந்த புலனில். ஆனால் அதை வந்து சரியாக பயன்படுத்தாமல் தேவையில்லாமல் பஸ்ஸுக்கு கையை நீட்டி வெளியே நீட்டிகிட்டு வந்தால் என்ன ஆகும்? கை தான் இருக்காது. அதுபோல் கையும் வந்து அடக்க ஒடுக்கமாக இருன்னு சொல்கிறாங்கல்ல, அடக்க ஒடுக்கமாக என்னென்னா கை தான் முதல்ல. பாருங்க, கை வந்து நம்ம எப்படி வச்சுருக்கிறோமோ அதை வச்சே நிறையா புரிஞ்சுக்குவாங்க, ஞானியெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க.
நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்பில் வர்றவர் விலகி போகணுமா, அதுக்காண்டி இப்படி மண்டையை நீவி முழங்கையை காட்டுவான். முழங்கையை பட்டுமோ என்னமோன்ட்டு இன்னொருத்தர் விலகி போகட்டும், ஏன்னா இவர் பெரிய ஆள் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி நடப்பானுங்க. அப்போ அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் முட்டி உடஞ்சி கையாலெலாம் உடஞ்சி, ஏன்னா அடுத்தவங்களோட கர்ம திட்டுவாங்களா, போகிறவன் பாரு முழங்கை எப்படி நீட்டுறான் பாரு அப்படின்னு அப்படி பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றது, ஒரு மனுஷனை சுண்டு வரல இப்படி வான்னு அப்படின்னு அசைச்சு கூப்பிட்றது. ரொம்ப அநாகரிகமாக இந்த கைகளை எப்படி பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த இப்படி கையெடுத்து கும்பிட்றதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. கும்பிட்டா வந்து கேவலமாக அது பயன்படுத்தவே மாட்டாங்க. இன்னொருத்தரை பார்த்து கையெடுத்து கும்பிட்ற நான்லாம் வந்து சில இடங்களில் பிச்சைக்காரவங்கெல்லாம் கேட்பாங்க. கேட்கும்போது பாருங்கள், நான் கையெடுத்து கும்பிடுவேன், அவ்வளோதான். அவங்க அப்படியே போயிடுவாங்க, கம்முன்னு போயிடுவாங்க. ஏன்னா இவனும் ஒரு பிச்சைக்காரன், கையெடுத்து கும்பிட்டோம்னா அவன் வந்து என்ன நினச்சிருவான்னா அடுத்த செகண்ட் இவனும் ஒரு பிச்சைக்காரன் போல தெரியுது, நம்மளவே கும்பிட்றான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. உண்மைதான் இருந்தாலும், ஏன்னா நம்ம வந்து பெரிய பண்ணக்கூடிய லெவல்லையும் இருக்க மாட்டோம். அப்போ கையெடுத்து கும்பிட்டா போயிடுவாங்க. அப்போ நல்ல விஷயத்துக்கெல்லாம் நம்ம அந்த கையை வந்து கர்மவினையை ஏற்படுத்தாமல், யாராவது ரொம்ப கோவப்பட்டாங்கன்னா கூட ஐயா என்ன வேணாங்க ஐயா நமக்கு வேணாம் ஐயா அப்படின்னு அவங்க கூட விட்டுருவாங்க. அந்த மாதிரியும் கூட கையப்ப கையப்படுத்தலாம். சில பேர் அடுத்து க கால்கள் கால்களில் இப்போ சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேன். யூட்டன் போடுறதுக்கு சின்ன பைக்கில் போகிறவனுங்க பசங்க கையை போட்டு போகல, காலை நீட்டுறான். காலை நீட்டி ஆட்டுறான், காலை நீட்டி அதை தெரியப்படுத்துகிறான். நான் திரும்புகிறேன் யூட்டன்னு காலை நீட்டி தெரியப்படுத்துகிறான் பார்த்துங்க யூட்டன் பண்ணுறதுக்கு. அப்படி இன்னொருத்தர் பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது கால் மேலே கால் போட்டு உட்கார்றது, அப்புறம் ஏதாவது ஒரு சபையில் உட்காந்துருக்கும் போது காலை இப்படி அடித்து அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி அநாகரிகமான நிறையா விஷயம் பண்ணுவாங்க. கால் காலுக்கு கால்கள் வந்து அவ்வளோ நிற்கிறதுலே ஒழுங்காக நிற்க மாட்டான். அப்படி சாஞ்சு நிற்பான், அப்படி சாஞ்சு நிற்பான். நிறையா பெரிய விஷயங்கள்லாம் அந்த மாதிரி கால்களில் ஒழுங்காகவே நிற்க மாட்டான். ஒரு அரை மணி நேரம் ஒருத்தனை நின்று பேசினோம்னா போதும் டீ கடையில் அவன் என்ன பலமில் இருக்கான், என்ன வீக்னஸில் இருக்கான், நிற்க முடியுதா, அவன்லாம் எவ்வளோ தெம்பு இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும், ஓடியே போயிடுவான். இப்போ கால்கள் அவ்வளோ இது. எருவாய் கருவாய், கருவாய்னா நமக்கு தெரியும், கரு வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. அதை வந்து அதை பற்றியெல்லாம் வந்து பேசுகிறதே வந்து ஒரு புனிதமான விஷயந்தான். ஏன்னா இன்னொரு ஜீவன் உருவாகக்கூடிய ஒரு பகுதிக்கு ஒரு உறுப்பை வந்து இறைவன் வந்து உருவாக்கியிருக்காரு நமக்காக. அதை நம்ம அந்த சரியான அது வந்து இறைவனுக்கு ஒப்பான ஒரு செயல். அதை வந்து தேவையில்லாமல் பதவதன்னு பெற்று விட்டுறக்கூடாது. ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோமா, ஏதோ ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டோமா, ஏதோ அதுக்கு சோறு போட முடியுமா அந்த அளவுக்கு நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு அதை நல்லபடியாக அதை கரை சேர்த்தலாம். இல்லைன்னா குழந்தை தேவையே இல்லை, இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே பிண்டம்தான். அதனால் அந்த கருவாய் வந்து அவ்வளோ முக்கியமானது. சில பேர்லாம் ஆறு ஏழுன்னு பெற்று விட்டுருவாங்க. நான் ஒரு சில இடங்களில் பார்த்தேன், ரொம்ப கஷ்டப்படுறவன் நிறைய குழந்தைகள் கேட்டால் கடவுள் கொடுக்குறாருன்னா சரி இவங்ககிட்ட நம்ம என்னத்தை சொல்கிறது, இது சொல்லி புரிய வைக்க முடியாது. கடவுள் கொடுக்குறாரா அப்போ நீங்கள் அதை அனுபவிக்க வேண்டியதுதான். சில பேர் அது கர்ம வினையாக கண்டுக்கவே மாட்டாங்க அந்த குழந்தைகளை. அந்த மாதிரி ரோட்டில் கூ கூட்டிகிட்டு போகும்போதும் கூட கண்டுக்க மாட்டாங்க. அது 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 தன்னை காப்பாற்றிக்கிற மாதிரி சூழலில் அது பாட்டுக்கு தெரியும். அப்போ கருவாய் வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், அது வந்து ஒரு எல்லை இருக்குது. நீ அந்த கருவாயை நீ அதிகமாக சுக்கிலத்தை காலி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்பு ஆப்பு எங்கேயும் இல்லை, நம்ம தான் போய் உட்காந்துக்கிறோங்கிற மாதிரி அதிகமாக குழந்தைகளை பெற்றுட்டோம்னா நிறையா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நிறையா வரதட்சணை கொடுக்கணும். இந்த சமுதாயம் உனக்கு வச்சிருக்கு நிறையா, இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீ வாழு. அடுத்து எரு எருவாய். எருவாய்னா மலங்கழிக்கூடிய ஒரு பகுதி. அதை ஏன் இந்த ஐம்புலன்களில் முக்கியமான அஞ்சில் ஒன்றா அதை வச்சுருக்காங்க அப்படின்னா, உனக்கு இன்னும் போய் அவுட் கரெக்டாக போகணும். ஒரு சைடு ஒரு உணவுப் பொருள் போச்சுன்னா அது அவுட்டாக போகணும். அது போகலின்னா மிகப்பெரிய கர்மாந்திரம். அது கர்மம், கர்மத்திலேயும் கர்மம், பெரிய கர்மம் அதுன்னா இந்த மலம் கழிக்கிறது. அதான் எரு எருவாய். எருவாய்ங்கன்னா சாணி போடுற இடம். அந்த அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. காலையில் போக மாட்டானுங்க, கண்ட இடத்துல அபான வாயுவை டபா டுபான்னு விட்டுக்கிட்டு அநாகரிகமாக அவனுக்கு அந்த ஒரு கூச்ச சுபாவமே இல்லை. சினிமா தேட்டரில் போய் விட்டுட்டு குசு குசுன்னு உட்காந்து சிரிக்கிறவனையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதை விட்டு அப்படி ஒரு அபான வாயுவை விட்டுட்டு அடுத்தவன் என்ன துன்பப்படுறாங்கிறத பார்த்துட்டு சிரிப்பானுங்க. இதில் நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தாங்கன்னா நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லிக்குவானுங்க. அது அந்த மாதிரி அநாகரிகமாக அந்த இடத்த வந்து சரியாக பயன்படுத்தலைன்னா, நீ கரெக்டாக இல்லைனாவே, நீ ஒழுக்கமாக இல்லைனாவே உனக்கு முதல்ல கெட்டு போகிறது அதுதான்.
இங்கே சரியில்லைன்னா அங்கே நாஸ்தி ஆகிடும், அவ்வளோதான். அதனால் வறண்ட வறட்சியான பொருள்கள், எண்ணெய் எண்ணெய் பலகாரங்கள், வறுத்தெடுத்த உணவுப் பொருள்களை எல்லாம் நீ நொறுக்கி தின்னா அங்கே வந்து காயமாயிடும், அது கெட்டு போயிடும், அவ்வளோதான். எவ்வளோ சீக்கிரம் அது கெட்டு போயிடுதுன்னா, அது கெட்டுதுன்னு வைவேன், எல் உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாமே கெட்டுரும். அதாவது கெட்டுன்னா இருந்து இல்லாமல் போகிற அளவுக்கு துன்பத்தை கொடுக்கும். இருக்கும், ஆனால் அந்த உடல்கள்லாம் இருக்கும், உசுரோடு இருப்போம், எல்லாமே துன்பமாக இருக்கும். ஒவ்வொரு நாடி நரம்பு எல்லாம் துன்பமாயிரும், அந்த அளவுக்கு மோசமாயிடும். உன் உடம்பு வந்து குப்பையாயிரும்னா பார்த்துக்குவேன், குப்பையான உடம்பாயிடும் உன்னோடது. அதனால் அந்த எருவாயை வந்து அப்படி கரெக்டாக நீங்கள் வச்சுக்கணும். இது வந்து புலன்களில் ஒரு முக்கியமான புலன். புலன்கள் வந்து அஞ்சு. அதே போல் இந்த புலன்கள் பயன்படுத்தக்கூடிய செயல்பாடுகளும் ஞான கண்மேந்திரியங்களும் அஞ்சு. ஏன்னா நம்ம வாய் வந்து புலன் வைங்களேன், சாப்பிட்றது, சுவைத்தல், இதெல்லாம் வந்து என்னது சாப்பிட்றது. அப்போ வந்து அது பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் கண்மேந்திரம் கண்மேந்திரம். அப்போ எருவாய்னா அது எருவாய்னா மலம் பகுதி அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது கண்மேந்திரியம். அப்போ உன்னோட கர்மமே எதில் அடங்கியிருக்கு? இந்த அஞ்சு புலன்களை நீ எப்படி பயன்படுத்துகிறையோ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னோட கர்ம வினையெல்லாம் மாறும். கர்ம வினை மாறக்கூடிய ஒரு செயல்தான் அந்த புலனும் கண்மேந்திரியம். நன்றி.